சரி, நான் 75% பாஸ்கருக்கு தரதா இருக்கேன். அது போக 25% நாம 5 பேரும், அதாவது ஸ்ரீதர், கோபால், நான், தாமு பேபி பிரிச்சுக்க போறோம். ஆளுக்கு 5% கிடைக்கும்.
மணி, நீ எங்களை ஏமாத்த பாக்குற. 25% அஞ்சா பறிச்சா ஒவ்வொருத்தருக்கும் 5% இல்ல 14% கிடைக்கும் இல்லையா? அதானே வரும்.
இல்ல இல்ல, கேளுப்பா, நான் உங்களை ஏமாத்த மாட்டேன், எப்பவுமே ஏமாத்த மாட்டேன். இரு இரு, நான் போட்டு காட்டுறேன். இந்த பாத்தீங்களா, 25 5ஆல வகுத்தா 5 வரும். 5 2ல போகாது, 5 25ல 5 தடவை வரும். புரிஞ்சுதா?
தப்பு மணி, நான் கணக்கிட புடி, எங்கிட்டே வா, நான் போட்டு காட்டுறேன் பாரு. 5 25, 5 2ல போகுமா?
போகாது.
போகாது. 5 5ல ஒரு தடவை போகும். இப்ப 2 சும்மா இருக்கு, அதை கீழே கொண்டு வந்துருவோம். 5ஆல 20 வகுத்தா 4.
நோ நோ நோ,
பாத்தியா, கணக்குன்னா இப்படி போடணும். 25 5ஆல வகுத்தா 14.
ஓ நோ, நான் உனக்கு புரிய வைக்கிறேன். இதோ பாரு, 5 5 தரம் 5, 5 5 25. பாரு.
நல்லா போட்டாரு கணக்கு.
என்ன?
உங்களுக்கு எவன் தான் கணக்கு சொல்லி கொடுத்தானு தெரியல. கொடுங்க இப்படி நான் போட்டு காட்டுறேன். 14 5ஆல பெருக்கினாதான் 25 வரும். 5 × 4 20. 5 1ஆல இன்ட்டு பண்ணா 5, மொத்தம் 25. அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, இங்க பாருமா, 5 14 நான் கூட்டி காட்டுறேன் பாரு, அப்ப புரியும் உனக்கு.
என்ன
14 14 14 14 14. இப்ப கூட்டி பாரேன், சரியா வரும். நீ சொல்றது தப்பு, நான் சொல்றதுதான் ரைட்டுன்னு நீயே ஒத்துக்கோ பாரு. 4 8 12 16 20.
21 22 23 24 25.
அட கடவுளே, தர்மண்டா.
அது.
கணக்குல ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேட்டுக்கப்பா. நல்ல வேலை என்கிட்ட கேட்டாங்க.
அடச்சே.